பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச்சாரல்.
திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் அருகே சந்தோஷ் என்ற பனிரெண்டாம் வகுப்பு மாணவனின் முகத்தில் மயக்க மருந்தை தெளித்து மர்ம நபர்கள் கடத்திச் சென்று துன்புறுத்தியுள்ளனர். மயக்க நிலையில் கிடந்த மாணவனை அங்கு ஆடு மேய்ப்பவர்கள் மீட்டு பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். இது தொடர்பாக மாணவன் தனது பெற்றோருடன் சென்று கடம்பத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் உள்ள பழைய குற்றால அருவிக்கு தென்காசி மற்றும் குற்றாலத்தில் இருந்து அரசு பேருந்து சேவை தொடங்கியுள்ளது. இதனால் ஒரு கிலோமீட்டர் தொலைவு வரை நடந்து சென்று அருவியில் குளிக்கும் நிலை மாறியுள்ளதாக சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறையில் இயங்கி வரும் அரசு உதவி பெறும் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெறாத ஆறு மாணவிகளை உடனடி தேர்வெழுத அனுமதிக்காமல் பள்ளி நிர்வாகம் மாற்றுச் சான்றிதழ் வழங்கி வெளியேற்றியதாக புகார் எழுந்துள்ளது. மாணவிகளுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ள பள்ளி நிர்வாகம் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆட்சியரிடம் மாணவர் சங்கத்தினர் மனு அளித்துள்ளனர்.
அரசு ஆணையின்படி ஒன்பதாம் வகுப்புல தேர்ச்சி பெறாதவர்களுக்கு வந்து திருப்பி உடனடி மறுதேர்வு வைக்கணும். அப்படி அதுலேயும் தேர்ச்சி பெறலைன்னா அவங்கள அதே பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு திருப்பி பயில வைக்கணும். ஆனால் இந்த கல்வி நிர்வாகம் இது எதையுமே பண்ணாமல், இந்த ரீ எக்ஸாம் இருக்குங்கிறதே அந்த மாணவர்களுக்கு தெரியப்படுத்தாமல் அவங்கள வந்துட்டு டிசி கொடுத்து வெளில அனுப்பியிருக்காங்க. அது மட்டுமானா மாணவர்களோட பெற்றோர்களை போய் கேட்கும் போதும் இல்லை அப்படி எக்ஸாமே கிடையாது, ரீ எக்ஸாம் கிடையாது, கவர்மெண்ட்ல அதெல்லாம் அலாட் பண்ணல, இங்கே வந்து வேறு ஸ்கூலில் போய் சேர்ந்துக்கன்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்களும் பெற்றோர்களுக்கும் அதிக மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
கடலூர் தேவனாம்பட்டினத்தில் உள்ள தந்தை பெரியார் அரசு கலைக் கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு வேளாண் துறை சார்பில் வன்கலன் பயிற்சி பட்டறைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தாவரவியல் துறை மாணவர்களுக்கு இந்த பயிற்சி பட்டறை இரண்டு வாரங்கள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.